பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரூத் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றார். அதற்கு இவள், என் மகளே போ என்றாள். பாருங்க, ரூத் அவ வந்து மோவாபிய ஸ்திரீ, அவங்க வேற ஒரு தேசத்தை சேர்ந்தவங்க, இங்க வந்திருக்காங்க. இவ கேக்குறா, சாப்பாட்டுக்கு வழி வேணும். அப்போ நான் போய் யாரு கண்கள்ல தயை கிடைக்குதோ அவங்க பின்னாடி போய் நான் கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ரூத் சொல்லுகிறாள். ஆம் பிரியமானவர்களே, யாருடைய கண்களில் தயை கிடைக்கிறதோ, பாருங்க, ரூத்துக்கு போவாசனுடைய கண்களில் தயவு கிடைக்கிறது. அப்போ இன்றைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எந்த காரியத்தை குறித்தாவது நீங்க கவலைப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா, ஆண்டவர் அந்த ரூத்தை எப்படி போவாசினுடைய வயலுக்கு நேராக நடத்தி கொண்டு சென்றாரோ, எப்படி அந்த போவாசினுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்தாரோ, அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த நல்ல முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் உங்கள் பேரில் அவர் தயை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு அந்த தயவு, ரூத்துக்கு கிடைத்த அந்த தயை, அந்த தயவு, அந்த கிருபை நிச்சயமாகவே உங்களுக்கும் கிடைக்கும். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ரூத்தை எப்படி அந்த போவாசனுடைய வயல்வெளிக்கு நேரா நடத்தி கொண்டு போனீங்களோ, கதிர்களை பொறுக்கி கொண்டு வருவேன் என்று சொல்லிதான் அவ புரட்டு போறான். ஆனாலும் அஹ் கடைசியில அதை அதை வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும், வயல்வெளியில போய் பொறுக்கி கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி போனவ அந்த வயல்வெளிக்கு எல்லாத்துக்குமே அவ சொந்தக்காரியா, எஜமானியா ஆண்டவர் அந்த ரூத்தை ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அதுதான் ஆண்டவருடைய தயவு. அப்போ போவாசனுடைய கண்கள்ல இந்த ரூத்துக்கு தயவு கிடைக்குது. அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில நீங்க எந்த காரியத்துல எனக்கு இது இல்லை எது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கவலையோடு இருக்கிறீர்களோ, அந்த காரியத்துல நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு உம்முடைய தயவு கிடைக்க வேண்டும் சொல்லி, எப்படி ரூத்துக்கு நீங்க தயவு கிடைக்கும்படி செய்தீங்களோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே நீங்க தயவு கிடைக்கும்படி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாகவே ரூத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்களை செய்து உங்களையும் கர்த்தர் மகிழ பண்ண அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, ரூத்துக்கு ஆண்டவரே வழி தெரியாமல் இருந்தபோது போவாசினுடைய கண்களில் தயவை கட்டளையிட்ட தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீர் தயவு கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் தயவு செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய காருண்யம் பெரியது ஆண்டவரே. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்ற உங்க வார்த்தையின்படி தகப்பனே, உம்முடைய காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை பெரியவனாக்குகிறதுக்காக பெரியவனாக்குகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, மகிமையான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, வயல்வெளியிலே போய் பொறுக்கி கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்று சென்றவளுக்கு ஆண்டவரே எஜமானியாக நீர் ஆசீர்வதித்த தேவன் அந்த அளவுக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைத்தது போல உம்முடைய ஜனங்களுக்கும் ஆண்டவரே நீர் தயவை கட்டளையிடும்படியாய் பிள்ளைகளை ஐஸ்வர்யத்தோடு ஆண்டவர் செல்வ செழிப்போடு வாழ கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டு பதிலை கொடுத்து நீர் வழி நடத்தும்படியாய் சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ரூத்துக்கு தயவை தேவன் கட்டளையிட்டார். அதே போல நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் தயை செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணி உங்களை மகிழ பண்ணுவார். God bless you.